ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாண்டியன் ஸ்டோரில் மயில் வந்து வெளியேற்றப்படுவாளா இல்லையா அப்படின்னு பார்க்க போகிறோம் மக்களே. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மயில் வந்து பாண்டியன் காலில் வந்து விழுறாங்க மக்களே. நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. அது கோமதி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீ நடிச்சதெல்லாம் போதும், ஏன்டி இப்படி போய் சொல்லி இப்படிலாம் ஏமாத்துற அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு மயில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப வயசாகிடுச்சு, எப்படின்னா கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டு சுச்சுவேஷன் எல்லாருக்கும் என் கூட படிச்சவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்ட்டு எங்கள் வீட்டில் ஏமாற்றி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே.
Turn right at 7 o'clock left.
இதில் வேறு இப்படிலாம் கல்யாணம் கோமதி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இதில் வேறு கல்யாணம் பண்ணதெல்லாம் ஏமாற்றுறதில்லாத குழந்த வேறு ஏமாற்றி இவங்க ரெண்டு மருமக விட மூணா நான் தான் எங்கள் பெரிய மருமக தான் மொதல் வாரிசு இருக்கிறா, இப்படி இப்படின்னு கதையெல்லாம் அடிச்சிங்களேடி, ஏன்டி இப்படிலாம் ஏமாத்துறீங்க குழந்த விஷயத்தெல்லாம் அப்படின்னு வந்து கோமதி கேட்குற மக்களே. அது மயில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நான் குழந்தை விஷயத்தில் மட்டும் ஏமாத்தலை, அது இது கிட்டு வந்து தப்பாக காட்டிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் கோமதி என்ன சொல்கிறாங்க, உனக்கு மட்டும்தாண்டி கிட்டு தப்பாக காட்டும், அதுக்கப்புறம் குழந்த உள்ளே போடும், பூமி பொழந்துக்கின்னு சர்டிஃபிகேட் உள்ளே போடும், ஆதார் கார்டு மாயமாகும், இப்படியெல்லாம் ஏன்டி பச்சையாக போய் புழுவுற அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதோட பார்த்தீங்கன்னா பாண்டியன் சொல்கிற என்ன, கோமதி நீ கம்முன்னு இரு அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதோட என்ன பார்த்தீங்கன்னா, என்னை மன்னிச்சிருங்க, இது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதோட என்ன பார்த்தீங்கன்னா, அதோட வந்து அவங்க கோழி அவங்க நாத்தனார் வந்து வீட்டுக்கு வந்து ஏன்டி என் தம்பி இப்படி ஏமாத்துற, இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மக்களே.
நாத்தனார்.
நீ இப்படிலாம் ஏமாற்றி ஒன்றும் பண்ணுறதில்ல, ஏன் இப்படிலாம் அப்படிலாம் பச்சை என் தம்பி ஏமாற்றி இப்படி வாயில் பட்டுனேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மயிலோட அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க மக்களே. இதோட எபிசோட் முடியுது. பாய்.